பாதை மாறி போகும் போது ஊரு வந்தே சேராது, தாளம் மாறி போடும் போது ராகம் தோன்றாது. அப்படியா? நான் இது அந்த பாட்டையா எனக்கு வருது? உன் பையன் உங்க பாதையை விட்டு மாறி இருப்பான். கால் விட்டுவான். பாடும் புது வீணையும் ராகமும் அதில் மாறும் அங்கே காலம் மாறும். வரலாமா? உன் பையனுடைய ஆழ் மனதுக்குள்ள உங்களுக்கு பிடிக்காத சில எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. சில நட்புகளால் அவருடைய உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா? அந்த மனதை பக்குவப்படுத்தி திருமண வாழ்க்கையை தை மாசத்துக்கு பிறகு நடத்தி தர எல்லாம் வெற்றியா நடக்கும். பக்கத்துல வா. வேற என்ன வேணும்?
பொண்ணு பார்க்கறதுக்கு போக முடியும்.
பொண்ணு பார்க்க
போகிறதுக்கு தொடங்கவே முடியல.
தொடங்க முடியல. அவன் வரானா கூட
அவன் வந்து எதுவுமே பேச
சொல்ல மாட்டான்ல. இன்னொரு இடத்துல மனசு இருக்குல்ல, எப்படி சொல்லுவான்? அவன் மனத்தை மாத்திர பொறுமையாயிடும்.
வேற.
இந்தா சம்பளம் கிடைக்கும், வேலை போ. யாருக்கும் அக்ரிமெண்ட் பாண்ட் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம்.
யாருக்கு?
வண்டி வாங்கினான். அவன் வந்து வண்டி தர சொல்லிட்டு ஏறி காசு வரல.
இருங்க வார இன்னொரு கால். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் வேணுமா, இடம் வேணுமா தம்பி?
பணம் பூர்வீக இடத்துலேயே அது பூர்வீகத்தில் செட் ஆகுது.
நல்லா புரிஞ்சுக்கா. அவங்க வந்து அந்த இடத்த உனக்கு கொடுக்கறதுக்கு வந்து மறுக்கிறாங்க. அவங்க உள்ள வந்து சரி கிடையாது. பணத்தை திரும்பி வாங்குறது நல்லது. ஆனா உனக்குள்ள பங்கு வேணும்ல?
ஆமாம்.
வேணுமா வேண்டாமா? உன் பங்கையும் வாங்கி தரேன், உன் பணத்தையும் திருப்பி வாங்கி தரேன். கால் விட்டுவா. ஏன் மச்சான், என் பொண்ணு மச்சான் என்னை தொடாதே. அப்படித்தான் ஒரு மச்சனை உன்கிட்ட ஒண்ணும் உன் சகோதரிட்ட ஒண்ணுமா பேசி இதுவரை நடக்க விடாம நிறுத்தி வச்சிருக்காண்டா. உண்மையா? அவன் மண்டையை திருத்துறேன், உன் பணமும் கிடைக்கும், உன் இடமும் கிடைக்கும். வேற என்ன வேணும்?
பையன் வந்து பிஸ்னஸ் வச்சுருக்கான். பசங்க பார்ட்னர்.
அவன் பார்ட்னர் ஆனது தப்பு. உன் பையனை 3 மாதத்துல வீட்டுக்கு கொண்டு வைப்பான். போ, தொடர்ந்து என்னை பிடிச்சிக்கா. அண்ணன் காலில் வந்து அக்ரிமெண்ட்டை கிழிக்க சொன்னான்.
கருப்பசாமிக்கு இப்போ உனக்கு அக்ரிமெண்ட் படி பணம் வேணுமா வண்டி வேணுமாப்பா? கண்ண முடுறா. 28 நாளையில உனக்கு பணம் கிடைக்கும், பேச்சுவார்த்தைக்கு வருவான். வேற என்ன வேணும்?
நான் வண்டி 4 வண்டி வச்சுருந்தேன் சாமி, எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரே வண்டி தான் வச்சுருக்கேன்.
இந்த பணத்தை வாங்கணும்னு என்னை பாரு, 2 வண்டி நான் வாங்கி தரேன், வச்சு ஓட்டு போ.
சரி சார். வேலையும் வண்டி என்னமோ கிடைக்கும் சார்.
கருப்பசாமிக்கு பொறுமையா இருக்கு, என்னால சந்தோஷமா இருக்கா?
சரி சார்.
பொள்ளாச்சி கருப்பசாமிக்கு இன்னைக்கு பொள்ளாச்சி. என்னாச்சு பொள்ளாச்சி?
பொள்ளாச்சி கொடுக்கலாம். பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி பொள்ளாச்சியில எந்த இடம்டா? கால். அடுத்த பைசில் கிருஷ்ணகிரி. அடுத்த பைசில் கிருஷ்ணகிரி. வா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு காலத்துல இவன் என்னத்தை பிழைக்க போறான்னு சொல்லி பெற்றோர்கள்லாம் புண்பட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த நிலையிலிருந்து ஒன்னு ஒரு படி ஏற்றி கொண்டு வந்து நான் வச்சிருக்கேன். இப்ப பாக்குற இந்த தொழில் அக்ரிமெண்ட் படி அவனை உன்னை விட்டு விலகாம நான் காப்பாத்திக்கிட்டு இருப்பேன். அவனும் மனநிறைவா இருப்பான். அவனை இன்னொருத்தன் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இடைஞ்சல் நிறுத்தி அவனையும் ஓட்ட விட்டு சேர்த்துருந்தேன். வேற என்னடா வேணும்? பணம் வேணும்னு கேட்டலாம். இன்னும் வேணுமா? எவ்வளவு வேணும்?
பணம் சொந்தமாக
கண்ணை மூடுறா தம்பி.
கடை எனக்கு
இந்தா ஜனவசியம் பணவசியம். வேலை பார்க்குறவங்க உனக்கு துரோகம் பண்ணாம நான் பார்த்துக்கிறேன். சந்தோஷம். சிவராமன் நம்பர் வாங்கிக்கா, அல்லது செல்லைய நம்பர் வைக்கா. செல்லைய நம்பர் கிருஷ்ணகிரி கால் சொல்லலாம். மஞ்சுதவளயோத்தில் வாழ்த்ததரதன் தன் மகனை வனவாசமாக்கி வைத்தார். பஞ்சவர்கள் தூதாடி பதியிழந்து பஞ்சுபடும் பாடு செய்வித்தார். வரலாம். பஞ்சவர்கள் யாரு? பஞ்சபாண்டவர்கள். ஒற்றுமையாக இருந்த பஞ்சபாண்டவர்களை வனவாசம் போக வைத்தது யார்? சனி பகவான். பெருமையோடு வாழ்ந்த ஸ்ரீராமனை வனவாசம் ஆக்கியது யாரு? சனி பகவான். சுந்தரமூர்த்தியாய் வாழ்ந்த எம்பெருமான் முருகப்பெருமானை சூரனை வதைக்க போராட வைத்தது யார்? சனி பகவான். ஆனந்தமாய் வாழ்ந்த ஹரிச்சந்திரன் இழிகுலத்தில் அமரச் செய்து சுடுகாட்டை காக்க வைத்தது யாரு? சனி பகவான்.
எஞ்சலிலாரி சந்திரன் பெண்டை வெற்றிலி குலத்தில் அமரச் செய்து தஞ்சவன உனை எக்காலமும் தொழுதேன் காலரே சனியனே காகவேல் தம்பிரானே. இதெல்லாம் சனி பகவானுடைய லீலைகள். ஒற்றுமையோடும் பெருமையோடும் வாழ்ந்த குடும்பம் இப்ப பிரிஞ்சு சின்ன பின்னமா உட்கார்ந்துருக்கு. அந்த குடும்பத்தில் இருக்கின்ற அந்த மக்களையும் மருமக்களையும் ஒருங்கிணைத்து ஓங்காரமாய் ஒரு கூட்டுக்குள் ஆள கிளிகளைப் போல் வாழ வைத்தா போதுங்களா? கால் வந்து ஒரு கிருஷ்ணகிரியா? இல்லையே, உங்களுக்கு கிருஷ்ணகிரி இல்லையா? யாருக்கு கிருஷ்ணகிரி? என்ன ஊரு? திருப்பத்தூர். நான் கூப்பிடுவோங்களா? எனக்கு தெரியும். திருப்பத்தூர் மொத்தம் 2 ஊர் தான். ஒன்று வேலூர் திருப்பத்தூர், இன்னொன்று காரைக்குடி பக்கம் ராமநாட்டு பக்கம். திருப்பத்தூர் வேலூர் ஆரணி பக்கம் ஒரு திருப்பத்தூர். அடுத்த திருப்பத்தூர் எங்க இருக்கு? தேவகோட்டை மதுரையிலிருந்து சிவகங்கை திருப்பத்தூர்.
சிவகங்கை
என்ன நீங்க குழப்பிக்கிறீங்க? நான் கண்டக்டர் வேலை பார்த்தவன். மாவாட்டத்துகளா?
திருப்பத்தூர் மாவட்டம்,
மாவட்டம். நான் மாவாட்டத்தே.
வேலூர் மாவட்டம். திருப்பத்தூர்.
இந்தாப்பா உன் பிள்ளைகளை ஒற்றுமையாக்கி 20 நாளையில உன்னுடைய தொழிலை வளப்படுத்தி நஷ்டப்படாம காப்பாத்துறேன். பசுமாடுகளும் ஆடுகளும் பெருகி நிற்கும் உன் வீட்டுல. பெருமையோடு வாழ்வாய் மகனே, ஆனந்தமும் அடைவாய். அமாவாசைக்கு வந்து சேரும். கருப்பசாமிக்கு இப்ப சேலம். சேலம். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா. யாரோ கல்யாண தோன்றமா கேள்வி கேட்டு வந்தாங்களாம்மா. யாருக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தது? திருமணம் நடக்க வேண்டும்னு கேட்டு வந்தது யாருப்பா? திருமணம் நடக்க வேண்டும் என்று யாருப்பா திருமணம் நடக்கணும்னு கேட்டு வந்தாங்களா? யாராவது? எங்க இருக்கீங்க? சேலமா உங்களுக்கு? எந்த ஏரியா அண்ணாச்சி அவர்களே? வாழப்பாடி. கரெக்ட். கல் விட்டு வாங்க அண்ணாச்சி. நல்லா இருக்கியாமா? வாங்க.
யாருக்கு கல்யாணம்? கல்யாணம் யாருக்குன்னு கேட்டேன். யார? நீங்க எந்திரிச்சங்க போ. திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருங்கிறத நான் கேட்டேன். யாருக்கு என்னாச்சு திருமணம்? வாங்க, கால்.